ரைட், நாங்கள் தற்பொழுது அஹ், எமது தோட்டத்திலே இருக்கின்ற அஹ், இஞ்சி தாவரத்தை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இஞ்சி தாவரமானது இதோட அஹ், பதிய முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளக்கூடியது. இயற்கையாகவே பதிய முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தாவரமாக இஞ்சியை நாங்கள் குறிப்பிடலாம். இந்த இஞ்சி அஹ், நிலக்கீழ் தண்டுகள் மூலமாக தனது இனத்தை பெருக்கிக் கொள்கிறது. நிலக்கீழ் தண்டுகள் எனும் சொல்லும்போது இந்த அஹ், இந்த இஞ்சி தாவரத்தின் தண்டானது நிலத்துக்கு கீழாக காணப்படும். அந்த அதை தான் நாங்கள் இஞ்சி என்று சொல்கின்றோம். இந்த நிலக்கீழ் தண்டுகள் அஹ், அதோட தொழில்கள் என்று நாங்கள் பார்த்தோமானால் அது தனது இனத்தை பெருக்கிக் கொள்றதுக்காக இந்த இஞ்சிகள் நிலக்கீழ் தண்டுகள் பயன்படுத்தப்படுகிறது. அதேபோல் இந்த தாவரம் அஹ், நிலக்கீழ் தண்டுகளிலே உணவை சேமித்து வைத்திருக்கும். நிலக்கீழ் தண்டுகளில் உணவை சேமித்து வைத்திருக்கும். அதேபோல் அந்த நிலக்கீழ் தண்டானது தகாத காலங்களிலே, அஹ், தகுந்த சூழல் இல்லாத காலங்களிலே நிலத்துக்கு கீழாக அஹ், பாதுகாப்பாக காணப்படுவதாகவும் இந்த நிலக்கீழ் தண்டின் பயன்களாக தொழில்களாக நாங்கள் சொல்லலாம். ஆகவே நிலக்கீழ் தண்டுகளின் தொழில் என்னும் சொல்லும்போது இலிங்கமில் முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளும், தகாத காலங்களில் வாழ்நாளை கழிக்கும், அதேபோல் உணவையும் சேமித்து வைத்திருக்கும். நன்றி.